செய்தி கேட்க சொல்றேன் மாணவர்கள் போய் ரயில்வே டிராக்ல போய் கல் எல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான் கல் எடுத்து வச்சாங்க அவை குறிப்பில நீக்கணும் அது அஃபன்ஸ் எவ்வளவு பெரிய குற்றம் ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது நான் விபத்து ஏற்படுவதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களிடத்தில் விவரித்து சொல்கிறேன் இல்ல வேற தலைவர்களை ஒரு நிமிஷம் கேளுங்க நீ சொல்றது கேளுங்க அந்த பெரிய சிறுத்தூர் மேல்நிலைப்பள்ளியில கிட்டத்தட்ட எட்நூறு மாணவர்கள் அங்கே பயின்று வராங்க அந்த எட்நூறு மாணவர்கள் பள்ளி வளாகம் வந்து பெரிய அளவில் இருக்குது எட்டு ஒன்பது ஏக்கர் உள்ள அளவு பள்ளிப்படாது அந்த ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு வந்து சுற்று சுவர் தான் மிக முக்கிய காரணம் போன கூட்டத்தொடையிலையும் வந்து சுற்றுச்சூழ அவசியம் குறித்து நான் சொல்லியிருந்தேன் பக்கத்துலேயே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே ரயில்வே ப ரயில்வே ட்ராக் அதாலே இருக்குது அதே போல் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே வந்து குளம் இருக்குது ஏரி இருக்குது ஓடை இருக்குது இது எல்லாமே அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அந்த பகுதியில் இருக்கிற பெற்ற பே ஆசிரியர்கள் கூட உள்ளிட்ட நிறைய பேர் ரொம்ப பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க அது கூட ஒரு ஆயிரத்தொரு மீட்டர் தேவைப்படும் நினைக்கிறேன் சுற்றுச்சுவர் நான் சட்டமன்ற உறுப்பு மேம்பாட்டுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு அது முடியல என்னால் அது அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது அது இப்போ அந்த சுற்றுச்சுவர் வந்து இல்லாதால மாணவர்கள் வந்து இப்போ போனாண்டு நான் செய்திக்காக சொல்கிறேன் மாணவர்கள் போய் ரயில்வே ட்ராக்ல போய் கல் எல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான் வச்சுட்டு வந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக் இது விளையாட்டா விளையாடுறது அந்த பகுதியில் வந்து இயல்பாக வந்து அந்த பகுதியில் விளையாடுவாங்க அந்த ரயில்வே பள்ளிக்கு சுற்றுச்சுவர் வேணும் இது முக்கியமான கொஸ்டின் ஐயா இது வந்து விளையாட்டா ஏற்படுற நிகழ்வுகள் ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது நான் விபத்து ஏற்படுவதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களிடத்தில் விவரித்து சொல்கிறேன் மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு விளையாடுறான் கல் வச்சு விளையாடுனாங்க அதுல சுற்றுச்சோறு கட்டப்படுமான்னு கேட்கும் ஒரு நிமிஷம் கேளுங்க சொல்றது கேளுங்க அந்த பள்ளியில ரயில்வே டிராக்ல இருந்து சேலத்திலிருந்து தலைமை ஆசிரியர் அழைத்து என்கொரி கூப்பிட்டாங்க

இல்ல அதுக்கு அமைச்சர் பயில் சொல்லுவாங்க உட்கார பேரவைத் தலைவர்களே சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த உண்மையான அந்த கன்சர்ன் இளம் கண்டு பயம் அறியாது என்பது போல சில விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கிற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லுகிறார் நம்முடைய மாண்புக அமைச்சர் முத்துசாமிடைய மானிய குறிக்கில் பேசும்போது சொன்னாங்க மாணவச் சிறுவர்கள் ஏதாச்சும் வெளியில் போய் விளையாடுறது போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு உள்ளாக அதனால அந்த காம்பன்செட்டை அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்காரு அது தனியார் பள்ளிக்கு மட்டுமல்ல அரசு பள்ளியை சார்ந்த நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அது கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னால் அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நான் கண்டறிந்து அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி அது உடனடியாக நாங்கள் கவனத்துக்குள்ளோம் அதுல அந்த சுற்றுச்சூழல் வரும்போது இந்த ஆண்டு காலம் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஆயிரம் கோடி ரூபாய் நிதி இருந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு நாங்க கொடுக்கணும் நீங்க சொல்ற ப்ரிவென்ஷன்ஸ் பெட்டன் கியூர் மாதிரி ஒரு தவறை நடக்காது முன்பத நாம தடுக்க வேண்டும் என்கிறார் நீதியில் சொல்லி கண்டிப்பா இந்த ஆண்டியா செய்து தரதுக்கான எல்லா முயற்சியும் ஏற்படும் என்பதை பேரை தலைவாக சட்டமடிப்பம் தெரிவித்திருக்கோம்